நான் ஒன்று உனக்கு அடிமை இல்லடா அப்படின்னு ஸ்ரேயாஸ் ஐயர் நேற்று பஞ்சாப் அணி ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஆகாஷ் அம்பானி, அதாவது அம்பானி அவருடைய மகனான ஆகாஷ் அம்பானி அவரை பார்த்து ஒரு செய்கை ஒன்று அவர் செஞ்சிருக்காரு. ஸோ இதை பார்த்த ஆகாஷ் அம்பானி அவர் அதிர்ச்சி அடைஞ்சது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த மும்பை இந்தியன்ஸ் டீம், அதே போல் நிட்டி அம்பானி இப்படி எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க ஸ்ரேயாஸ் ஐயர் அவருடைய அந்த செய்கையால். ஸோ அந்த வகையில் நேற்று ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண மும்பை இந்தியன்ஸ் அணி இரநூத்தி மூணு ரன் எடுத்தாங்க. ஸோ இது ரொம்ப பெரிய நல்ல ஸ்கோராக இருந்தாலும் இரண்டாம் பாதியில் ஸ்ரேயாஸ் ஐயர் அப்படிங்கிற தனி மனிதன் அவர் ஒருத்தரை சமாளிக்க முடியாமல் மும்பை இந்தியன்ஸ் அணியின் எல்லா போலர்களுமே கதறிட்டாங்க. ட்ரெண்ட் போல்ட், நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா, மிச்சல் சாண்ட்னர் இப்படி எல்லாருமே பாடுபட்டு கஷ்டப்பட்டு ஸ்ரேயாஸ் ஐயர் அவரை சமாளிக்க முடியாமல் கடைசியாக இந்த மேட்ச்சில் தோல்வி அடைஞ்சு போயிட்டாங்க. இப்படி இருக்க ஏற்கனவே லீக் மேட்ச் நடக்கிறப்ப ஆகாஷ் அம்பானி ஸ்ரேயாஸ் ஐயர் அவரை பார்த்து நக்கலான ஒரு கமெண்ட் ஒன்று விட்டுருப்பாரு. ஸோ இதனால் ஸ்ரேயாஸ் ஐயர் டிஸ்ட்ராக்ட் ஆவார் அப்படின்னு அவர் எதிர்பார்த்து இந்த விஷயத்த செஞ்சிருந்தார். இப்படி இருக்க அதுக்கு இன்னைக்கு ரிப்ளை பண்ணியிருக்காரு ஸ்ரேயாஸ் ஐயர். மும்பை இந்தியன்ஸ் அணியை வீட்டுக்கு அனுப்பிட்டு அவருடைய கையை உயர்த்தி மிடில் ஃபிங்கரை உயர்த்தி ஆகாஷ் அம்பானி அவரை பார்த்து அன்னைக்கு தன்னை கிண்டல் பண்ண ஆகாஷ் அம்பானிக்கு இன்னைக்கு இந்த மேட்சை ஜெயிச்சு மும்பை இந்தியன்ஸ் அணியை வீட்டுக்கு அனுப்பி ஸ்ரேயாஸ் ஐயர் மேட்ச் ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஆகாஷ் அம்பானியை பார்த்து யாரும் எதிர்பார்க்காத இந்த விஷயத்தை ஸ்ரேயாஸ் ஐயர் அவர் செஞ்சிருக்காரு. அதாவது லீக் மேட்ச்சில் நடந்தப்ப ஆகாஷ் அம்பானி ஸ்ரேயாஸ் ஐயரை கிண்டல் பண்ணியிருப்பாரு. அப்போ கம்முன்னு போயிட்டாரு ஸ்ரேயாஸ் ஐயர். இன்னைக்கு மேட்ச் ஜெயிச்சதுக்கு அப்புறமா அந்த சம்பவத்துக்கு பழி தீர்க்கும் விதமாக ஆகாஷ் அம்பானி அவரை பார்த்து ஸ்ரேயாஸ் ஐயர் செஞ்ச இந்த செய்கை ஒரு சில பேரை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. ஒரு சில பேருக்கு ஆகாஷ் அம்பானி அவருக்கெல்லாம் இப்படி தான் செய்யணும், ஸ்ரேயாஸ் செஞ்சது சரிதான் அப்படின்னு பல பேரும் ஸ்ரேயாஸ் ஆதரவாகவும் கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.